Lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பல்வேறு கோரிக்கை மனுகள் நம்ம வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறோம், எல்லாத்துக்கும் அனுப்புகிறோம். நடவடிக்கைகள் மிக மிக குறைவாக இருக்குது. திமுக என்ன பண்ணணும், இந்த மனுக்கள் கொடுக்குறாங்கல்ல, உங்களுடன் முதல்வர் திட்டத்தில் மட்டும் கிடையாது, அது கட்சிக்கார. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டிங்கிற கிராமம் இருக்குது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளத்தூர் வட்டத்திற்குட்பட்ட தா கீழ ஊராட்சிக்குட்பட்ட வருவாய் கிராமத்திற்குட்பட்ட மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளின்னு ஒன்று இருக்குது. அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மொத்தம் எத்தனை ஏக்கர் இருக்குன்னா ஒன்பது ஏக்கர் இருக்கு. ஒன்பது ஒன்பது ஏக்கர்ல நூற்றி பதிமூணு நூற்றி எண்பத்தி மூணு பார் பதினாலுல கல்குவாரி இருக்கு. அந்த கல்குவாரி ரெண்டாயிரத்தி மூணுல வந்துச்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துச்சா, சக்திவேல் வட்டாட்சியராக இருக்கும்போது வந்துச்சா, கவியரசன் வட்டாட்சியராக இருக்கும்போது வந்துச்சா, சோனை கருப்பையா வட்டாட்சியராக இருக்கும்போது வந்துச்சா? அந்த கல்குவாரி டெண்டர் நடந்துச்சா, டெண்டர் நடக்கலையா, திருட்டுத்தனமாக நடந்துச்சா? இதை யார் நடவடிக்கை எடுக்கணும்? இதை நம்ம மனு போட்டிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவருக்கு அனுப்பியிருக்கோம், முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்பியிருக்கோம், கனிம வளத்துறைக்கு அனுப்பியிருக்கோம், வருவாய்த்துறைக்கு அனுப்பியிருக்கோம், அக்பர் அலி ஐயா வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம், வட்டாட்சியர் சோனை கருப்பையாவுக்கு அனுப்பியிருக்கோம். இதுவரை சோனை கருப்பையா அவர்கள் கள ஆய்வுக்கு செல்லவில்லை. கவியரசன் அவர்களாவது கள ஆய்வுக்கு சென்றிருக்காரு. உண்மையாக அவரை நம்ம பாராட்டுறோம். நம்ம மனு போட்டோம், மனு போட்டு அடுத்த ஒரு வாரத்தில் சார் நாங்கள் போய் கள ஆய்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர் வந்து அவர் வந்து உத்தரவு ஒரு விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மனு அனுப்பியிருக்காரு. அந்த நம்ம மனு எனக்கும் வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பார் பதினாலுல கல்குவாரி இருக்கு, அது அரசு ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கு சொந்தமான இடம், இதில் நடவடிக்கை எடுங்க, விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி அக்பர் அலி ஐயா அவர்கள் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த விசாரணை முறைப்படி இப்போ என்னையெல்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்ணணும். அந்த கல்குவாரி எப்படி வந்துச்சு, யார் எடுத்தாங்க, ஒரு லட்சம் லோடு போனுச்சா, ரெண்டு லட்சம் லோடு போனுச்சா, இயந்திரம் கொண்டு வச்சாங்களா, முறைப்படி அனுமதியா, டெண்டரா, அந்த பகுதியில் என்ன சம்பவம் நடந்துச்சு, விபத்து நடந்துச்சா, இதையெல்லாம் யார் விசாரிக்கணும்? வட்டாட்சியர் சோனை கருப்பையா அவர்கள் விசாரிக்கணும். அங்க தலையாரி போய் பார்க்கணும், VAO போய் பார்க்கணும். அடிப்படையே எதுவுமே சரியில்லாம இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மனு போட்டா முப்பது நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணுங்கிறாங்க முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்றாங்க. ஆனால் இந்த மலையடிப்பட்டியில ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட ஒன்பது ஏக்கர் நிலத்துல ஒரு நாலு ஏக்கர் கல்குவாரி இருக்கு. இது எப்ப நடந்துச்சு, என்ன ஏது, ஒரு முள்வேலி போடுங்க. அரசு நிலத்தை பாதுகாப்பதற்கென்று அரசாங்கம் நிதி ஒதுக்குகிறது. அந்த நிதியை எதற்கு பயன்படுத்துகிறார்கள்? வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனுடைய பாக்கெட்டுக்கு நேரா போகுதா, வருவாய்த்துறையுடைய முதன் முதன்மை செயலாளராக இருக்கிற அவருடைய பாக்கெட்டுக்கு நேராக போகுதா அல்லது வட்டாட்சியருக்கு போகுதா, யாருக்கு போகுது ஒண்ணுமே தெரியலையே. அரசு நிலங்களை பாதுகாக்க ஒரு இடத்துல ஒரு அஞ்சு ஏக்கருக்கு அது அரசு நிலம், யாரும் அதை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னா அதை முள்வேலி போட்டு பாதுகாக்கணும். முள்வேலி போடுறதுக்குன்னு அரசாங்கம் நிதிகளை ஒதுக்குகிறது. அந்த நிதிகள் எங்கே போகிறது என்ற கேள்விதான் எமக்கு இருக்கிறது. மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு மேல கலெக்டர்லாம் ஊர் பக்கம் வந்தாங்கன்னா ஐயோ சாமின்னு தெய்வமா வணங்குவோம், அவங்க வந்துட்டாங்க நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. அரசியலுக்கு ஆட்பட்டு அப்பாற்பட்டு ஒரு எல்லா மாவட்டத்திலையும் இப்ப பெரம்பலூர்ல ஒரு மாவட்ட மாவட்ட ஆட்சியர் இருந்தாங்க, அஞ்சு கோடி ரூபாய் பணம் கொடுத்தா மாவட்ட ஆட்சியராக வர்றாங்கன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது? ஐஏஎஸ் அதிகாரிகள் மக்களுடைய வரிப்பணத்திலே தானே சம்பளம் வாங்குகிறீர்கள். தலையாரி முதல் முதலமைச்சர் வரை, தலையாரி முதல் முதன்மை செயலாளர் வரை, மாவட்ட ஆட்சியர்ல இருந்து தாசில்தார்ல இருந்து ஆர்டிஓல இருந்து மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. மணி போட்டா ஏன் மனு போட்டீங்க? தீவிரவாதி மாதிரி பாக்குறது. மனு போட்டா நடவடிக்கை எடுங்க, விசாரணை வைங்க, விசாரணை வைங்க. சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்றீங்கல்ல, பீஸ் மீட்டிங்னு சொல்றீங்கல்ல, விசாரணை அமைக்கணும்னு சொல்றீங்கல்ல, ஒண்ணுமே இல்லையே. எத்தனை முறை நான் வருவாய் கோட்டாட்சியருக்கு அக்பர் அலி அவர்களுக்கு நான் மனு போட்டிருக்கேன். ஆஹ் அவர் உத்தரவு போட்டிருக்காரு, ஆனா விசாரணைக்கு வைக்கணும். எப்படி ரங்கராஜ் பாலண்டார் ஆகிய நான் மனு போட்டிருக்கேன்னா என்னைய கூப்பிடணும், அந்த கல்குவாரி யார் எடுத்து நடத்துனாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். உரிமை நட அதாவது டெண்டர் எடுத்து நடத்துனாங்களா, திருட்டுத்தனமா நடத்துனாங்களா, நாங்கள் இதையெல்லாம் ஆய்வு பண்றதுக்கு நாங்கள் சொல்லலை. அவரை போய் நீங்க ஆய்வு பண்ணுங்க, அந்த சம்பந்தப்பட்ட நபரை கைது பண்ணுங்க, சிறையில் அடைங்க, அதெல்லாம் கூட நம்ம சொல்லலை. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அந்த இடத்துக்கு முள்வேலி போடுறீங்களா? முள்வேலிக்கு அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய நிதிகளை என்ன பண்றீங்க? கொள்ளையடிக்கிறீங்களா? அந்த பணம் எங்க போகுது? அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலைமை மாற வேண்டும். மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலுல இருக்கக்கூடிய இடத்த முள்வேலி போட்டு அமைச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் என்னகிட்ட சொல்றாரு, முள்வேலி மட்டும் இல்லைங்க, அந்த இடத்த மண்ணை போட்டே மூடணுங்க. அதுக்கு அரசாங்கம் டெண்டர் ஒதுக்குது, நிதி ஒதுக்குது. அரசாங்க இடம் பள்ளமா இருந்துச்சுன்னா சமமா ஆக்கணும். கல்குவாரி அண்ணா அடிச்சு நொறுக்கணும்னு சொல்லல, பள்ளமா இருக்கு, நூறு அடி பள்ளமா இருக்கு, கனிம வளங்கள் பல கோடி ரூபாய்க்கு வந்து கடத்தப்பட்டிருக்கிறது, கடத்தப்பட்டவரை கைது செய்யணும்னு நம்ம சொல்லல. அது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. ஆனா அதை செய்யுமான்னா சில சிக்கல் இருக்கு. ஆனா அந்த சிக்கலையும் உடைச்சிருந்து நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அரசாங்க அதிகாரியுடைய பொறுப்பு. மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு சேர தேய்ச்சிக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்களே, போய் நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுத்தீங்கன்னா உங்களை பத்தி ஏன் நம்ம வேற ஏதாவது செய்தி எதுக்கு போட போறோம்? இதுவரை போய் சோனை கருப்பையா ஆய்வு பண்ணலை, தலையாரி போய் பார்க்கல, VAO பார்க்கல. இன்னும் சொல்ல போனா வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்குது. ஆரம்பத்துல ஒரு சில தகவல் சொன்னாங்க, செய்தி வெளியிட்டோம். அவருடைய நிலைமையெல்லாம் நம்ம புரிதலா அது பண்ணி அவரும் ஒரு துரிதமா செயல்படக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி தான் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. சரி, ரைட்டு. அவர் செயல்பட்டவராக இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்?
கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரிக்கு நீங்க வந்து அபராத தொகை போடுற நீங்க, தீபாவளிக்கு மறுநாள் போய் ஆய்வு பண்ற நீங்க, தீபாவளி அன்னைக்கே போய் ஆய்வு பண்ற நீங்க, ஏன் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு பாத்தியப்பட்ட ஒன்பது ஏக்கர் இடத்தை ஏன் போய் அக்பர் அலி ஐயா அவர்கள் வருவாய் கோட்டாட்சியர் ஏன் ஆய்வு பண்ணல, தாசில்தார் சோனை கருப்பையா ஏன் ஆய்வு பண்ணல அப்படிங்கிற கேள்வியை நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சமூக ஆர்வலர் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுது. அதனால புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவருடைய கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாறு நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலு அந்த இடம் கல்குவாரியா இருக்கு. அது ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான அதை இழும் சுத்தமா மூடிட்டா அங்க வந்து ஒரு மைதானம் அமைக்கலாம். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியா இருக்கிறது நடுநிலை பள்ளியா வரும். கல்வி தான் முக்கியம், கோவில் தான் அடுத்து. கல்வி இருந்தாதான் நீங்க வந்து கோவில்ல எப்படி வழிபடணும்னு தெரிய முடியும். கிராம மக்கள்லாம் கோவில் இருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. கோயில் மட்டும் ஒரு மனிதனுக்கு அறிவு கண்ணை, ஞான கண்ணை, ஞான அறிவை திறக்காது. கல்வி இருந்தால்தான். கல்வி இருந்ததுனாலதான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு பத்திரிகை ஆசிரியரா இருக்கேன். ஒரு மலைக்கோட்டை விவசாயிகள் சங்கம்னு ஒரு விவசாய சங்கம் தொடங்கி நடத்துறோம். அதுக்கு என்ன காரணம்? ஓரளவாவது கல்வி அறிவு இருக்கணும். அந்த கல்வி அறிவு இல்லைன்னா நீ பிறப்பினும் பிறப்பு, அரிதிலும் அரிது, கேவலமான பிறப்பு. முதல்ல ஆனா முதல்ல படிக்கவாவது தெரியணும். அதுக்கு தான் அறிவொளி இயக்கம்னு ஒன்று நடத்துனாங்க தெரியுமா? முதல்ல படிப்பறிவு வேணும். அதனாலதான் மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட ஒன்பது ஏக்கர் நிலத்தை முள்வேலி போட்டு ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்துங்க. அந்த இடத்துல மண்ணை கொட்டி சுத்தமா மூடுங்க. வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் சொல்றாரு, மண்ணை கொட்டி சமமா மூடணுங்க, முள்வேலி போடணுங்க, நடவடிக்கை எடுக்கணுங்க, அரசாங்கம் அதற்கு நிதி ஒதுக்குதுன்னு சொல்றார். அப்ப அரசாங்கம் அந்த வேலையை செய்யணுமா இல்லையா? கல்வித்துறை அமைச்சர் ANPIL MAHESH பொய்யாமொழி அவர்களுக்கு நம்ம இரண்டு முறை மனு போட்டிருக்கோம். என்னங்க நீங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படியே விடியல் அரசு உங்களுடன் முதல்வர்னு சொல்றீங்களே, பல முறை நாங்க மனு போட்டிருக்கோமே உங்களுடன் முதல்வர் அப்படின்னா விடியல் அரசுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கல்வித்துறை அமைச்சர் ஏன் குரட்டை விடுகிறார்? இதற்கு பதில் உண்டா? கேட்டா நீங்க வந்து என்ன அப்படி செய்தி போடுறீங்கிறது. இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் நம்மள்ட்ட ஆகாது. எங்களுடைய வரிப்பணத்துல தான் ANPIL MAHESH பொய்யாமொழி அவர்கள் சம்பளம் வாங்குகிறார். கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குகிறார். நகர்ப்புற வளர்ச்சித்துறையில எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று செய்தி வெளியிடுகிற எனக்கு உரிமை இருக்கிறதோ அதே போல கல்வித்துறை அமைச்சருக்கு நான் அனுப்பிய கோரிக்கை மனுவுக்கு நடவடிக்கை எடுக்க அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்படின்னா எனக்கு அந்த இதுல அதிகாரம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. கல்வித்துறை அமைச்சராக தானே இருக்காரு. இப்ப வேளாண்மை துறையால் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து ஒரு கல்குவாரி இருக்குன்னு நான் ஒரு மனு போட்டேன்னா அதுல கல்வித்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனா கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல கல்குவாரியா இருக்கு, நூறு அடி பள்ளமா இருக்கு, கனிம வளங்கள் பல கோடி ரூபாய்க்கு வெட்டி வெடித்து தகர்க்கப்பட்டு அப்படி எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்து இடத்துக்கு முள்வேலி போடணும், அந்த இடத்த சுத்தமா மூடணும், விளையாட்டு மைதானமாக கொண்டு வரணும், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நடுநிலையா பள்ளியாக்க வேணும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை அமைச்சருக்கு தானே மனு போடணும். அதுல மண்ண அண்ணா தொழிலாளர் துறை அமைச்சருக்கு நம்ம மனு போட முடியும்? எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி அலுவலகத்திற்கு நம்ம மனு போடுறோம்னா, ஐயா இதுல நடவடிக்கை எடுக்கப்பட்டது எடுக்கப்படவில்லை, ஆய்வு செய்ய போகிறோம், எல்லாம் உத்தரவிட்டிருக்கோன்னு சொல்லி ஒரு தகவல் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விடியல் அரசுன்னு ANPIL MAHESH பொய்யாமொழி அவர்கள் இனி சொல்லக்கூடாது. அப்படி நீங்க சொல்லணும், நீங்க ஜெயிக்கணும், திமுக ஆட்சிக்கு வரணும், திமுக நல்ல ஆட்சி, திமுக விடியல் ஆட்சின்னு என் போன்றவர்கள் மக்கள்லாம் சொல்லணும்னா மலையடிப்பட்டியில இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலு இடத்துல இருக்கக்கூடிய அந்த கல்குவாரி இடத்த மண்ணை போட்டு சுத்தமா மூடுங்க, முள்வேலி அமைச்சிருங்க. இதனை செய்யக்கூடிய வேலைகளை கல்வித்துறை அமைச்சர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதணும், முத மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு ஒரு கடிதம் எழுதணும், உத்தரவு போடணும், வருவாய் கோட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து வெளியிட்டிருக்கோம். நிச்சயமா அந்த கல்குவாரி இடம் அப்படிங்கிறத தாண்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலு இடம் கல்குவாரியா எப்படி ஆணுச்சு, அது எப்படிங்கிறத ஆய்வு பண்ணணும், மண்ணை போட்டு மூடணும், முள்வேலி அமைக்கணும். இதுல வருவாய் கோட்டாட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா, சோனை கருப்பையா அவர்கள் ஆய்வு செய்வாரா, மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்வாரா, கல்வித்துறை அம கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்பிய மனுவுக்கு கல்வித்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விக்கணைகள் அதிகமாக இருக்கு. தொடர்ந்து இந்த செய்தியை வெளியிட்டு அந்த இடம் மைதானமா மூடப்பட்டு அந்த பள்ளமா இருக்கிற இடத்த மூடி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தி அகமத்து சர்வேயர் வந்து உமா மகேஸ்வரி V A உட்பட வந்து அளந்து அத்து காட்டிட்டு போயிருக்காங்க அதை தலைமை ஆசிரியர் முன்னிலையில. அப்ப அந்த இடத்த முள்வெளி அமைச்சு மண்ணு போட்டு மூடணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.